இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருமே இருக்கிற இடத்துல ஒரு ப்ரமோஷனாக எதிர்பார்ப்போம். எல்லாருமே உயரணும்னு ஆசைப்படுவோம். வேலையில் இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு அதில் ஒரு உயர்வை பார்க்கிறது எல்லாரோட இருதயத்தில் இருக்கிற ஆசை. ஆனால் இந்த உயர்வுகள் எல்லாருக்குமே கிடைச்சிருதானா? இல்லை. அதுக்கு ரெண்டு காரணங்கள் தான் இருக்குது. அந்த ரெண்டு காரணத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்ம வாழும் பொழுது, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது, ஏன் அப்படின்னா ஒரு மனுஷன் எந்த வழியில் சரி, எந்த வழியில் பாவம், எந்த வழியில் ஆசீர்வாதங்கிறது ஒரு மனிதனுக்கு தெரியாது. நீங்கள் எப்படி இருந்தால் ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு சொல்லி தான் தேவனே அவருடைய கட்டளைகளை, மகத்துவத்தை எழுதி நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். இந்த மகத்துவத்தை, இந்த கட்டளைகளை வாசித்து அதன்படி நடந்தால் மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதம். அப்படி நடக்கும் பொழுது தேவன் நம்மளை வாலாக்காம தலையாக்குவார், கீழாக்காம மேலாக்குவார். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், உங்களுடைய வேலையில் நீங்கள் செய்யற காரியத்தில் முழுமையான அர்ப்பணிப்பும் உண்மையும் தேவை. இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம்.
நம்ம பெரிய அளவில் உயர்த்தப்படணும்னு சொன்னால் ஒரு நகை கடை வைக்கணும், அல்லது பெரிய துணி கடை வைக்கணும், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், அல்லது பெரிய பெரிய வேலை செஞ்சால் தான் நம்ம உயர்த்தப்பட முடியும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். இல்லைங்க, நீங்கள் செய்கிறது சின்ன வேலையாக இருந்தால் கூட அந்த வேலையில் நீங்கள் உண்மையாக இருக்கும் பொழுது யாருமே செய்யாத அளவுக்கு அந்த வேலையை நீங்கள் பெஸ்ட்டாக செய்து பாருங்க, தேவன் உங்களுக்கு உயர்வை கொடுப்பார். புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகணும். ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட போயிட மாட்டீங்க, விசாரிப்பீங்க. எந்த டாக்டர்கிட்ட போகலாம், எந்த டாக்டர் கைராசியானவர்னு கேட்பீங்க. அதே போல் ஒரு துணி கடைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எந்த துணி கடைக்கு போகலாம், எந்த இடத்துல சாயம் போகாது, எங்கே குறைவான விலையில கிடைக்கும்னு சொல்லி கேட்டு போவோம். ஒரு ஊருக்கு போகிறீங்க, அந்த இடத்துல ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, பக்கத்தில் விசாரிப்போம், எங்க இந்த இடத்துல சைவ உணவகம் எங்கே இருக்குது, அல்லது அசைவ உணவகம் எது நல்லா இருக்கும் கேட்டு போகிறோம். அதே போல் நீங்கள் செய்யறது ஒரு சிறிய வேலையாக இருந்தாலும் அதை நீங்கள் பெஸ்ட்டாக செய்யும் பொழுது, மற்றவங்க மனசுல நிற்கிற அளவுக்கு செய்யும் பொழுது உங்க உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுடைய பேர் சொல்லுங்கன்னு சொன்னா எத்தனை பேருடைய பேர் சொல்லுவீங்க? சில பேருடைய பேர் மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியும், எல்லா பேரும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க மட்டும்தான் உங்க மனசுல நின்றுருக்கிறாங்க. தேவஜனமே, அதே மாதிரி பாடகர்கள், டான்சர்ஸ், இந்த மாதிரி யாரை கேட்டாலும் ஒரு சில பேரை மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியும். ஏன்னா அதில் அவங்க மட்டும்தான் பெஸ்ட்டாக இருந்திருக்கிறாங்க. அதே போல் நீங்கள் ஒரு டிக்கடை வைக்கலாம், எந்த சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெஸ்ட்டாக செய்யும் பொழுது உண்மையாகவே அதை தேவன் ஆசீர்வதிப்பார், அதை கனம் பண்ணுவார். ஒரு சிறிய உணவகம் வைக்கிறாங்க, சிறிய பழக்கடை வைக்கிறாங்க, சின்ன ஸ்நாக்ஸ் கடை வைக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவங்கள கேள்விப்படுகிறோம், தொடர்ந்து பெரிய அளவில் அந்த தொழில் நிறுவனங்களை வளர்ச்சிக்குள்ளாக்கிறாங்க. எங்கள் ஊரில் கூட ஒரு சிறிய பழக்கடையை ஒருத்தர் வைத்திருந்தாங்க. சில ஆண்டுகள் ஆச்சு. அதற்கு பிறகு பத்திரிக்கை கொடுத்தாங்க, வீடு புண்ணியாச்சுன்னு சொல்லி. மறுபடியும் சில வருஷத்துலேயே மறுபடியும் பத்திரிக்கை கொடுத்தாங்க. பார்த்தா ரெண்டு வீடுகள் மிக பிரம்மாண்டமாக கட்டிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பழக்கடையில் குவாலிட்டியான பழங்கள் குறைவான சாதாரண விலையில அவங்க விற்கிறாங்க. அதனால எல்லாரும் அவங்கள்ட்ட மட்டும்தான் போய் வாங்குறாங்க. தேவஜனமே, அதனால நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம செய்யற வேலையை யாருமே செய்ய முடியாத அளவுக்கு பெஸ்ட்டாக செய்யறதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. இப்போ நம்ம ஸ்கூல்களுக்கு போகிறோம், எல்லா டீச்சரையுமே வாழ்த்திட மாட்டோம். அந்த ஸ்கூலில் இருந்த டென்த்து ப்ளஸ் டூ போகிற பிள்ளைங்க அதில் எந்த டீச்சர்ஸ் அர்ப்பணிப்போட எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சிருக்கிறாங்களோ அவங்கள அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வாழ்த்திட்டு போகிறத நம்ம பார்த்துருப்போம். இவங்கனால தான் என் பிள்ளை படிச்சது, ஏன் மற்ற டீச்சர்ஸ் இல்லையா அப்படின்னா மற்றவர்களை விட அவங்க உண்மையான அர்ப்பணிப்போட அன்புள்ளத்தோட அவங்க செய்திருப்பாங்க. தேவஜனமே, ஆயிரம் பேர் வேலை செஞ்சாலும் அதில் பெஸ்ட்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதனால் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி அதில் தேவன் உங்களை உயர்த்த முடியும். ரெண்டு காரணங்கள் தான். முதல்ல நீங்கள் கர்த்தரை தேடணும், நீங்கள் செய்கிற வேலையை சிறப்பாக செய்யணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், நம்ம செய்கிற வேலையவே சிறப்பாக செய்தால் ஆசீர்வதிக்கப்படுவோம், அது உண்மைதான். ஆனால் இதில் ஏன் கர்த்தரை தேடணும் அப்படின்னா வசனத்தை வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர்.
நம்ம செய்கிற வேலையை பெஸ்ட்டாக செஞ்சிடலாம். ஆனால் அந்த பெஸ்ட்டாக செய்யறதுக்கு நமக்கு சரீரத்தில் பலன் இருக்கணும், ஜீவன் இருக்கணும். அதற்கு தேவனால தவிர வேறு யாருனாலையும் முடியாது. தேவனுடைய கிருபை தேவை. நிறைய பேர் நினைப்பாங்க, சொல்லுவாங்க, செய்கிற தொழிலே தெய்வம். இல்லை, செய்கிற தொழிலை ஆசீர்வதிக்கிற தெய்வம் தான் தெய்வம். அதே போல இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார்.
நீங்க நிறைய பேர் கேட்கலாம், இன்னைக்கு எத்தனையோ பேர் கர்த்தரை தேடாதவங்க எல்லாம் ஐஸ்வர்யமா இருக்கிறாங்களே. தேவஜனமே, இந்த உலகமும் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஆனா அப்படி உள்ள ஐஸ்வர்யத்துல தேவனுடைய கிருபை, இரக்கம், சமாதானம், பூரண சந்தோஷம் இருக்காது. ஏன் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் கேட்குறோம், கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை தேடாதவங்க, பாவம் செய்கிறவங்க, அக்கிரமம் செய்கிறவங்கெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்களே அப்படின்னா, அவங்கள சுற்றி பல தொழிலாளர்கள் இருப்பாங்க. நூறு, ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் தொழிலாளர்கள் அவங்கள நம்பி இருப்பாங்க. அவர்கள் சாப்பிடணும், அவங்களுக்கு வாழ்வாதாரம் தேவை. அவர்கள் ஒருவேளை நன்மை செய்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு வரலாம், ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு வரலாம். அதனால ஒவ்வொரு மனிதனும் பாடுபடுகிற உழைக்கிறதற்கு தேவன் பலன் கொடுத்து தான் ஆகணும். ஆனா கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். நம்ம நிம்மதியா சாப்பிடுவோம், அதுல வியாதி இருக்காது, அதுல கஷ்டம் இருக்காது, அதுல மன வேதனை இருக்காது. நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா தூங்கணும்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம வேலையில இருக்கணும். நம்ம கண்களை மூட ஜெபிக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு தான் முக்கியமா தேவை. அதிகமா நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில அநேகர் கர்த்தரை தேடுறாங்க, செய்யற வேலையில உண்மை இருக்கிறதில்ல. பல பேர் வேலையில உண்மையா இருக்கிறாங்க, கர்த்தரை தேடுறதில்ல. இந்த ரெண்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சரியா இருக்கும் பொழுது தேவன் அவர்களை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுகிறார் அப்பா. அதோடு அவர் வேதனையை கூட்டுகிறதில்ல. இந்த நல்ல செய்தியை கொடுத்ததுக்காக நன்றி. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில இதை பின்பற்றி உமக்கு சாட்சியா மகிமையா வாழ கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை தேடுங்க, உண்மையா வேலை செய்யுங்க. தேவன் அநேகத்துக்கு அதிகாரியா உங்களை உயர்த்தி வைப்பார். ஆமென்.